வணக்கம். அக்டோபர் பதிமூன்றாம் தேதி கரூர் செல்லும் விஜய் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் அளித்து நிவாரணம் வழங்க உள்ளார். தமிழக வெற்றிக் கழகத்தின் கரூர் மாவட்ட கூட்டத்தின் பொழுது மிகப்பெரிய நெரிசல் ஏற்பட்டு நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனார்கள். நூற்றுக்கும் அதிகமானவர்கள் காயம் அடைந்தார்கள். இந்த துயர சம்பவத்திற்கு தமிழக காவல்துறையினுடைய மெத்தனமான போக்கே காரணம் என தமிழக வெற்றிக் கழகமும் தமிழக வெற்றிக் கழகத்தின் முறையற்ற செயல்கள், தேவையில்லாத கூட்டத்தை கூட்டியதுதான் காரணம் என தமிழக காவல்துறையும் மாறி மாறி குற்றம் சுமத்தி வருகிறார்கள். இதனை விசாரிப்பதற்காக தமிழக அரசு ஒரு நபர் விசாரணை குழுவை உருவாக்கியுள்ளது. மேலும் நீதிமன்றம் அஸ்ரா கார்க் தலைமையில் ஒரு விசாரணை குழுவை உருவாக்கியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகமோ மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு பதிவு செய்துள்ளார்கள். இதேபோன்று உச்ச நீதிமன்றத்தையும் நாடியுள்ளார்கள். இப்படி நீதிமன்றத்தில் பல்வேறு விதமான வழக்குகள் நிலுவையில் இருந்து வருகிறது. மேலும் விஜயை கைது செய்ய வேண்டும் என பலர் கூறி வருகிறார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் கட்ட தலைவர்களான புஸ்ஸி ஆனந்த், சி டி நிர்மல்குமார் போன்றோர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவர்களை கைது செய்ய தனி படை விரைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதேபோன்று அக்கட்சியின் தேர்தல் பிரிவு செயலாளரான திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களின் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்படி தமிழக வெற்றிக் கழகமே முடங்கி போய் இருக்கிறது. இதனை பயன்படுத்தி கொண்டு அதிமுகவும் பாஜகவும் தமிழக வெற்றிக் கழகத்தை தங்களது கூட்டணிக்கு கொண்டு வர தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனால் விஜய் அவர்களோ முதலில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதலும் நிவாரணமும் வழங்க வேண்டும். அதன் பின்பு கட்சியை சரி செய்ய வேண்டும். ஒரு சில குறைபாடுகள் உள்ளது, அவற்றை சரி செய்து மீண்டும் தேர்தல் பரப்புரையை தொடங்கிய பின்பு ஜனவரி மாதத்திற்கு பின்பு கூட்டணி குறித்து பேசிக்கொள்ளலாம். அதற்கு முன்பாக கூட்டணி குறித்து பேசக்கூடிய மனநிலையில் நாங்கள் இல்லை என்று கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. இதுவே தங்களுக்கு கிடைத்த கிரீன் சிக்னலாக பாஜகவும் அதிமுகவும் மகிழ்ச்சியில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து விஜய்க்கு ஆதரவாக பாஜக அதிமுக பேசி வருகிறார்கள். இதே போன்று திமுக அரசுக்கு ஆதரவாக அந்த கூட்டணியில் உள்ள கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து பேசி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பிலிருந்து அக்கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளரான திரு அருண்ராஜ் அவர்கள் சென்னையில் உள்ள டிஜிபி அலுவலகத்திற்கு சென்று, நாங்கள் இருமுறை கரூர் செல்ல அனுமதி கேட்டோம், காவல்துறை தரப்பிலிருந்து அனுமதி மறுக்கப்பட்டு விட்டது, தற்பொழுது நேரில் வந்துள்ளோம், பாதிக்கப்பட்ட மக்களை சென்று சந்திக்க எங்களுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டதாகவும் காவல்துறை இதுபோன்ற நிபந்தனைகளை விதித்து அனுமதி அளித்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் அக்டோபர் மாதம் பதிமூன்று பதினான்கு இந்த இரு தேதிகளில் எந்த தேதியில் வேண்டுமென்றாலும் நீங்கள் சென்று வரலாம் என காவல்துறை அனுமதி அளித்து விட்டதாக கூறப்படுகிறது. மேலும் விஜய் அவர்கள் இந்த இரண்டு தேதிகளில் ஒரு தேதியை தேர்வு செய்து மிக விரைவில் கரூர் செல்ல உள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் அளித்து நிவாரணம் வழங்க உள்ளார். மேலும் அக்டோபர் பதினைந்தாம் தேதி தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கப்பட உள்ளது. அதற்கு முன்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அங்கு சென்று வந்துவிட வேண்டும் என முனைப்பாக செயல்பட்டு வருவதாக கூறப்படுகிறது.
மேலும் வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரின் பொழுது எதிர்க்கட்சிகள் பாஜக போன்ற முக்கிய கட்சிகள் கரூர் கூட்ட நெரிசலுக்கு காரணமே திமுக அரசுதான், காவல்துறை செயலிழந்து விட்டது, காவல்துறையினுடைய மெத்தனமான போக்கு, திமுக அரசினுடைய முறையற்ற செயல்பாடுகள் தான் இதற்கு காரணம் என குற்றம் சுமத்தி எப்படியும் சட்டமன்றத்தில் விவாதத்துக்கு உட்படுத்துவார்கள். மேலும் விஜய் அவர்கள் ஓடி ஒளிந்து கொண்டார் என திமுக தரப்பிலிருந்து தொடர்ந்து பேசப்பட்டு வருகிறது. அதற்கு சரி செய்யும் விதமாகத்தான் விஜய் தற்பொழுது கரூர் செல்ல உள்ளார். அதனை மேற்கோளிட்டு எதிர்க்கட்சிகளும் அதற்கு பதிலடி கொடுப்பார்கள் என்று கூறப்பட்டு வருகிறது. விஜயின் கரூர் சுற்றுப்பயணத்தின் பொழுது ஏற்பட்ட இழப்பிற்கு ஈடாக தமிழக அரசு, விஜய் மற்றும் பல்வேறு கட்சியினர், பொதுநல விரும்பிகள் என பலரும் நிவாரணங்களை வழங்கி வருகிறார்கள். அதே சமயத்தில் இறந்த உயிருக்கு ஈடு இணை என்பது எதுவும் இல்லை. நன்றி.